உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
ஏய், ஸ்கூலுக்கு போறதுக்கு இவ்வளவு அடம் பிடிப்பீங்களா? நேத்து நைட்டே ஸ்கூல் ஓபன் பண்ணியாச்சு, ஏன் அடம் பிடிக்கிறீங்க? வா,
நேத்து சண்டே.
நேத்து நைட்டே ஓபன் பண்ணியாச்சு, நீங்க என்ன ஸ்கூலுக்கு போறது புதுசா?
வரமாட்டோம். பிரின்சிபால் எங்களுக்கு பிடிக்கல,
பிரின்சிபால் நம்மளா தேர்ந்தெடுக்க முடியாது, தேர்ந்தெடுத்தாச்சு இல்ல அவங்க. அதெல்லாம் அதெல்லாம் எனக்கு தெரியும்.
டீச்சர்ஸையும் பிடிக்கல.
ஆல்ரெடி ரெண்டு டைம் பெரிய கிடையாது, மூணாவது டைம் ஸ்கூலுக்கு போகணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னைய விட்டுருங்க பிளீஸ், என்னால முடியாது.
இப்ப நீங்க வாங்க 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 வாங்க. ஏய் ஏய்
ஐயோ ஐயோ ஐயோ.
அடி பின்னி வா வா. டேய், நீ மட்டும் என்னடா பண்ணிட்டு இருக்க, வாடா. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். ஏற்கனவே என்கிட்ட நீ ஒன்னாம் கிளாஸ் படிச்சிருக்க, ரெண்டாம் கிளாஸ் படிச்சிருக்க, இப்ப மூணாம் கிளாஸ் வந்துட்ட. இந்த மூணாம் கிளாஸ்ல நீ அடக்க ஒழுக்கமா இருக்கணும், குறும்புத்தனம் எதுவும் பண்ணக்கூடாது, வாழை சுருட்டி வச்சுக்கோங்களாட்டி என்ன பண்ணுவோம் தெரியுமா? மூணாவது டைமு கை கட்டு கை கட்டு கை கட்டு அடி அடி போட்டுரும் உனக்கு நானு.
என்ன பண்ணுவீங்க? அடியா? முன்னாடி மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் கிடையாது. நீங்க நேர்மையா நடத்தல, அவ்வளவுதான்.
ஏய் இடையா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வன்முறையில் இறங்கிருக்கீங்க வர வர, கொஞ்சம் டீச்சர்ஸ் எல்லாம் பார்த்துதான் இருக்கணும் போல இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து கோடை விடுமுறை முடிஞ்சு எல்லா மாணவர்களும் பள்ளிக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
ஆமா. ஆ.
அதே மாதிரி மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்று இருக்கிறார்.
ம். ஆமா, அவருக்கும் வாழ்த்து சொல்லிக்கலாம்.
ஆமா, நேத்து குடியரசுத் தலைவர் மாளிகையில பிரம்மாண்டமான விழால நேத்து ஏழு பதினைந்து மணிக்கு மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார்.
ம்.
இறைவனின் பால் அவருடைய பதவி பிரமாணம் ஏத்துக்கிட்டாரு.
ஆமா. ஆ.
நரேந்திரா தாமோதராஸ் என்னும் நான் அப்படின்னு ஹிந்தியில ஏத்திட்டாரு.
ஆமா, நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அப்படிங்கிறது அவரோட முழு பேரை சொல்லி மூன்றாவது முறையாக அந்த மோடி த்ரீ பாயிண்ட் ஓ அப்படின்னு பாஜக காரங்களாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க.
ம்
இன்னொரு பக்கம் காங்கிரஸ்காரங்களாம் மைனாரிட்டி பிஜேபி அப்படின்னு ஓட்டிட்டு இருந்தாங்க. இது எப்படியோ அந்த பதவி ஏற்பு விழா ஒரு பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாங்க பிரதமர் மோடிக்கு. அதன் பிறகு எழுபத்தி ஒரு அமைச்சர்கள் பதவி ஏத்துக்கிட்டாங்க. அதுல அறுபத்தி ஒரு பேர் வந்து பாஜகவை சேர்ந்தவங்க, பதினோரு பேர் என்டிஏ கூட்டணி வந்து சேர்ந்தவங்க.
ம்.
இதுல நாற்பத்தி மூணு அமைச்சர்கள் மூன்றாவது முறையாக எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதுல அதிகபட்ச எம்பிக்கள் கொண்ட மாநிலம்னு பாக்குறப்ப உத்தரப்பிரதேசம் ஒன்பது பேர், அடுத்து பீகார் எட்டு பேர், மகாராஷ்டிரால இருந்து அஞ்சு பேர் போயிருக்காங்க, தமிழ்நாட்டுல இருந்து மூன்று அமைச்சர்கள் போயிருக்காங்க.
ம்.
அதுல ரெண்டு பேர் நம்ம இங்க பார்க்கவே மாட்டோம். எல் முருகன் இணையமைச்சரா மீண்டும் பதவியேற்றிருக்காரு.
ஆமா.
நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கு வந்து ரெண்டு மாநிலத்துல லோக்சபா எலெக்ஷன் நடக்கிறப்ப நட்டா ஆஃபர்லாம் கொடுத்துருந்தாங்க. பட் அங்க ரெண்டுலயுமே அவங்க வந்து நிக்காம இப்ப வந்து ராஜ்யசபா எம்பி ஆகி இப்ப வந்து அமைச்சராயிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி ஜெய்சங்கர் அவரும் தமிழ்நாட்டின் சார்பாக தான் எம்பி ஆயிருக்காரு அவரு. பட் தமிழ்நாட்டில் அவங்க பார்த்தோம்னா அஞ்சு வருஷத்துல பார்த்ததே கிடையாது.
ஆமா, அவங்க தமிழ்நாடுன்னு மூணு பேரை சொன்னா கூட மூணு பேருமே வேற வேற மாநிலங்கள்ல இருந்து தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க ராஜ்யசபா எம்பியா.
ம்
இன்னொரு பக்கம் வந்து இந்த எழுபத்தி ஒரு பேர் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, மோடியையும் சேர்த்து எழுபத்தி ரெண்டு. இதுல வந்து முப்பது பேர் வந்து அமைச்சர்களா, கேபினெட் மினிஸ்டர்ஸா பதவியேற்றிருக்காங்க. முப்பத்தாறு பேர் வந்து மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், மத்திய இணை அமைச்சர்களா பதவியேற்றிருக்காங்க. இன்னொரு அஞ்சு பேர் வந்து என்னன்னா மத்திய இணையமைச்சர்கள் தான் இருந்தாலும் அவங்களுக்கு தனியான போர்ட்ஃபோலியோஸ், தனியான துறைகளுக்கு அமைச்சர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுல வந்து இருபத்தி ஏழு பேர் வந்து ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள், பத்து பேர் வந்து எஸ்சி பிரிவை சேர்ந்தவர்கள், அஞ்சு பேர் எஸ்டி பிரிவை சேர்ந்தவர்கள். இதுல வந்து மைனாரிட்டிஸ்க்கு, அதாவது இங்கே பரவலா இருக்கிற மைனாரிட்டிஸ் இஸ்லாமியர்கள் யாருமே பதவியில இல்லை, அங்க அமைச்சர் பதவி கொடுக்கல. இன்னும் சொல்லப்போனா கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ எம்பிக்களா கூட என்டிஏ கூட்டணியில இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இந்த பதினெட்டாவது மக்களவையில புத்த மதத்தை சேர்ந்த கிரண் ரிஜிஜூக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
சீக்கிய மதத்துல இருந்து ரவ்னீத் சிங் அவர் வந்து பஞ்சாப்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எம்பியா இருந்தார் காங்கிரஸ் கட்சியில. இப்போ பிஜேபிக்கு மாறணும்னா அவருக்கு அங்க பஞ்சாப்ல தோல்விதான் கிடைச்சது. இருந்தாலும் அவருக்கும் மத்திய இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க.
நேத்து வந்து மோடியோட வீட்டுல ஒரு கலந்தாலோசனை கூட நடந்தது.
ம்.
அதுல அவர் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. உடனே நடுவுல நிப்பாட்டி ரன்னிங்லேயே வந்திருக்காரு அந்த ஆலோசனை கூட்டத்துக்கு.
ஓ, இது காரை நிறுத்திட்டு அந்த டிராபிக் ஜாம்லையா?
டிராபிக் ஜாம் ஒடியான அந்த கூட்டத்துல வந்து கலந்துகிட்டாரு அந்த ரன்வி ரன்வீத் சிங்.
ம். ஆமா, அவர் வந்து கலந்துகிட்டு இருக்காரு.
அதே மாதிரி மதச்சார்பற்ற ஜனதாதளம் தலைவர் ஹெச் டி குமாரசாமி அவர் வந்து எப்பயுமே பதவியிலே இருந்துட்டே இருப்பாரு.
ஜனதாதளம். ம். ம்.
சிஎம்மா இருப்பாரு, இப்ப மத்திய அமைச்சரா வந்து ஆயிருக்காரு. மாண்டியா தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர்கிட்ட இருக்கிறதே ரெண்டே ரெண்டு எம்பி தான். அதுல ஒரு எம்பி வந்து குமாரசாமி இப்ப அமைச்சர் ஆயிருக்காரு, இணையமைச்சரா கிடையாது.
ஆமா, மத்திய அமைச்சரே கொடுத்துருக்காங்க. ஆனா யாருக்குமே என்ன துறைகள்னு இன்னும் சொல்லாம இருக்காங்க. அது வந்து பின்னாடி அறிவிப்போம்னு சொன்னாங்க. எல்லாரும் பதவி ஏத்துக்கிட்டாங்க. இதுல ஏழு முன்னாள் முதல்வர்களும் இருக்காங்க. ஹெச் டி குமாரசாமி, மனோகர்லால் கட்டார், சிவராஜ் சிங் சௌகான்னு நிறைய முன்னாள் முதல்வர்களுக்கும் வந்து அமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நேத்து வந்து நடத்தி முடிச்சிருக்கு பிஜேபி கூட்டணி.
இதுல என்னன்னா, ஒருத்தர் பதவி இருக்கிறப்ப பின்னாடி வந்து ஒரு விலங்கு போயிருக்கு.
ஆமா,
அந்த விலங்கு பூனையால சிறுத்தையான்னு சொல்லிட்டு எல்லாரும் சமூக வலைதளத்துல டிபேட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
புலியா?
நான் அந்த வீடியோ பார்ப்ப கொஞ்சம் வந்து எனக்கு சிறுத்தை முறை தான் தெரிஞ்சுது.
ஆமா, ஏன்னா அந்த நடை இதெல்லாம் பார்க்கும்போது பூனை மாதிரிலாம் தெரியல, ஏதோ புலியோ சிறுத்தையோ மாதிரி தெரியுது. இல்ல யாரும் கொண்டு போய் அங்க இந்த மாதிரி எடிட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. மிகப்பெரிய வைரலா இருக்கு அந்த வீடியோ.
இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்கன்னா, அது நாய் தான், அது மோப்ப நாய் வந்து அப்படி இருக்குமா, அந்த ஒரு ஷேப்ல இருக்குமா.
ஓகே, இருக்கலாம். ஏன்னா வந்து அது நான் ஏன்னா எஸ்பிஜியில் உள்ளவங்க, அந்த பாதுகாப்பு படையில் உள்ளவங்க ஏதாவது சர்ச் பண்ணிட்டு இருந்தாலும் இருந்திருப்பாங்க.
ம்.
ஸோ அது நாயா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு.
அந்த வீடியோவுமே பயங்கர வைரல்.
ம். நேத்து மோடியோட பதவியேற்பு விழாவுக்கு அண்டை நாடுகளில் உள்ள ஏழு தலைவர்கள் வந்திருந்தாங்க. அதுவும் முகமது மொய்சு மால்தீவ்ஸோட அதிபர் ஆனதுல இருந்து இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் ஒரு சண்டை போயிட்டே இருந்தது. இருந்தாலும் அவர் வருவாரா வருவாரான்னு இருந்தாங்க, வந்துட்டாரு.
ம்.
அதே மாதிரி வங்கதேசத்தோட பிரதமர் ஷேக் ஹசீனா அவங்களும் வந்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து இலங்கையில இருந்து ரணில் விக்ரமசிங்கே வந்திருந்தாரு.
ம்.
பூட்டான், நேபாள், மொரீஷியஸ் இந்த நாடுகளோட தலைவர்களும் வந்திருந்தாங்க.
மற்றும் பலரும் வந்திருந்தாங்க, ரெண்டு நாடுகளை தவிர.
ஆமா, சீனாவும் பாகிஸ்தானும் வரல, ஏன்னா கூப்பிடவே இல்லை. அவங்களும் அண்டை நாடு தான். இருந்தாலும் வந்து வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு விட்டாங்களா இல்லை எது கூப்பிட்டுட்டுன்னு விட்டாங்களான்னு தெரியல.
நம்ம எதிர்கட்சி சார்பாக கார்கேக்கு மட்டும் அழைப்பு போயிருந்தது, அவர் மட்டும் வந்து கலந்துக்கிட்டாரு.
ம். ம்ஹும்.
போன முறை ராகுல் காந்தி, சோனியா காந்தி எல்லாம் கலந்துக்கிட்டாங்க. பட் இந்த முறை அவங்க வந்து கலந்துக்கல. இன்னொரு பிரச்சாரங்கள்ல பிரதமர் மோடி பேசுறப்ப ராகுல் காந்தி லாரி லாரியா டெம்போ டெம்போவா பணம் வாங்குறாருன்னு சொல்லிட்டு அம்பானி அதானியும் குறிப்பிட்டு விமர்சனம் பண்ணியிருந்தாரு.
ஆமா, ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க.
அம்பானி அதானி அம்பானி அவருடைய மகனை கூட்டிகிட்டே வந்திருந்தாங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க.
ஆமா, அம்பானி, அதானி, ஷாருக் கான், ரஜினிகாந்த் நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் வந்து பேசுறப்ப மூன்றாவது நேரு எப்படி மூன்றாவது முறையா பிரதமர் ஆனார், அதே மாதிரி நம்ம நரேந்திர மோடி மூன்றாவது முறையா பிரதமராக இருக்காரு. ஆனா வலுவான எதிர்கட்சி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, ஒரு நல்ல கவர்மெண்ட், ஆரோக்கியமான ஒரு டெமோக்ரஸி இருக்கும்னு நினைக்கிறேன்ட்டு டக்குன்னு போயிட்டாரு.
ம். Okay okay. எங்க அங்கேயே பேசினாரா மேடையில எதுவும்?
அங்கெல்லாம் பேச மாட்டாருப்பா.
இங்க பேசியிருக்காரா? கிளம்பி போகும்போது ஏர்போர்ட்ல பேசியிருப்பாரு.
ஆமா.
ஆமா, அதே மாதிரி வந்து இன்னொரு நடிகர், அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுத்தாங்க.
உம்
ஆனா ஏன் கொடுத்தாங்கங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு.
சுரேஷ் கோபி கேரளால திருச்சூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி ஜெயிச்சோன்னே எனக்கு அமைச்சர் பதவியெல்லாம் வேணாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு அவரு.
ம். முதல்
முதல் பாஜக எம்பி தான்.
முதல் பாஜக எம்பி கேரளால இருந்து.
ஆமா, அதனால அவருக்கு வந்து மத்திய இணையமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க. கொடுத்தோன்னே இன்னைக்கு காலையில கேரளா வந்து இறங்கினவரு, நான் வேணான்னு தான் சொன்னேன், எனக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு இப்ப கூட அமைச்சராகிறதுனால ஆர்வம் கிடையாது, நிறைய சினிமாக்கெல்லாம் ஒப்பந்தம் போட்டு சரி அங்க போய் நடிக்கணும், அதான் என்னோட ஆர்வம் எல்லாமே இருக்கு, ஆனா திருச்சூர் தொகுதியில நான் எம்பியா செயல்படுவேங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஓகே, அதாவது நேர்மையா தான் இருந்திருக்காரு. எனக்கு மக்கள் பணியெல்லாம் ஆர்வம் இல்லைங்க, அமைச்சர்லாம் வேணாம், எனக்கு சினிமா தான் பிடிக்கும் அப்படின்ட்டு இருக்காரு.
இது வந்து பயங்கர வைரலான உடனே ஸ்டேட்மெண்ட் மாத்திட்டாரு, நான் அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு.
அதாவது எப்படி சொல்லியிருக்காரு, இப்பயும் என்ன சொல்றாருன்னா, நான் பதவி விலகுறேன்னு நிறைய பேர் சொல்றாங்க, நான் விலகல, என்னை அவங்க விடுவிச்சா நல்லா இருக்கும்னு தான் சொன்னேங்கிற மாதிரிதான் உருவி உருட்டிட்டு இருக்காரு.
அவங்க சொன்னாங்க, அதனால கட்டுப்பட்டு நான் பதவி ஏத்துக்கிட்டேங்கிற மாதிரி இருக்கு. ஏன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஒருத்தரெல்லாம் அமைச்சர் ஆகணும்?
ம்.
நிறைய பேர் இங்க தமிழ்நாட்டுல ஆசைப்பட்டு டெல்லி போயிருக்காங்க போல இருக்கு, கடைசியில ஓரமா உட்காருப்பான்ட்டாங்க.
போயிருக்காங்க, உள்ளே விடலையாமே அந்த அளவுக்கு.
போப்பா அங்க ஓரமா உட்காருப்பா.
ஆமா அப்படின்ட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்களோட செயல்பாடுகள் தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு தான் இருந்தது.
ம்.
சரி, அடுத்து வந்து அதை பத்தி எல்லாம் பேசுவோம்.
இன்னொருத்தவங்க இந்த தமிழ்நாட்டை பத்தி பேசும்போது தமிழர்களை ஒரு மாதிரி கொச்சையா பேசியிருந்தாங்கல்ல, அந்த ராமேஸ்வரன் காஃபேல வெடி விபத்து நடந்தது கர்நாடகால, அதை வச்சு தமிழர்கள் தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்கங்கிற மாதிரி ஷோபா அப்படிங்கிற மத்திய இணையமைச்சரா இருந்தாங்க அப்பவே, அவங்க வந்து தப்பா பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு திரும்பியும் பதவி கொடுத்துருக்கு பாஜக, மத்திய இணையமைச்சர் பதவி.
அதே மாதிரி பதவியேற்பு விழால ராதிகா சரத்குமார் ராதிகா சரத்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கலந்துக்கிட்டாங்க.
ம். ஓ சரி, அவங்களுக்கு எதுவும் பதவி எதுவும் கொடுக்கல.
பதவி எல்லாம் ஜெயிச்சிருந்தா கொடுத்துருப்பாங்க.
இங்க ஜெயிக்காதவங்க எல்லாம் கொடுத்துருக்காங்களே, அந்த பஞ்சாப்ல இருந்து அவர் வாங்கியிருக்காரு, எல் முருகன் வாங்கியிருக்காரு.
அது வேற கணக்கு, இது வேற கணக்கு இல்ல.
உம் இது வந்து கட்சி இணைச்சவங்களுக்குலாம் கிடையாதுன்ட்டாங்க போல. அதே மாதிரி இந்த பீகார்ல ஆதரவு கொடுத்திருந்தார்ல லோக் ஜன்சக்தி, ராம்விலாஸ் பஸ்வானோட கட்சியில இருந்து சிராக் பஸ்வான், அவருக்கும் மத்திய அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க.
ஆமா,
ஜேடியு அங்க இருக்க அ இவர் நிதிஷ்குமார் கட்சிக்கும் மத்திய அமைச்சரவையில இடம் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ராம்மோகன் நாயுடு, இவர் தான் இளம் அமைச்சர் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவிலேயே முப்பத்தாறு வயசுல அமைச்சரானவர் அப்படின்னு. இவர் தெலுங்கு தேசம் கட்சியோட அ, ஒரு தலைவரா இருக்காரு.
அதே மாதிரி இந்த அமைச்சரவையில அதிகமான சொத்து கொண்ட அமைச்சர் யாருன்னா ஆந்திராவை சேர்ந்த குண்டூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பொம்மசானி சந்திரசேகர். இவர்கிட்ட ஐயாயிரத்தி எழுநூறு கோடி சொத்து மட்டுமே இருக்கு.
ஓஹோ!
அதெல்லாம் தாண்டி மக்கள் பணியில இறங்கி ஆர்வமா வந்திருக்காரு. அவரையும் வந்து அமைச்சர் ஆக்கியிருக்காங்க.
ஓகே.
பாப்போம் அவருடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு.
ம்.
இப்ப என்னன்னா, பிரதமர் மோடி நேற்று பதவியேற்ற பின் இன்னைக்கு வந்து முதல் நாள் முதல் கையெழுத்து.
ம். ஓ! ஆ.
முதல் நாள்னு சொல்ல முடியாது, மூன்றாவது முறை முதல் கையெழுத்து.
முதல் மூன்றாவது மூன்றாவது முறையில அ, முதல் நாள்ல முதல் அது பாதி நாள் போயிடுச்சு நேத்து. ம்.
ஆமா, ம-, கையெழுத்து. என்ன கையெழுத்து வந்து போட்டிருக்காருன்னா, எம்பி அந்த கிஷான் ஃபண்ட், விவசாயிகளுக்கு அந்த மாசம் மாசம் ஆறாயிரம் ரூபாய் பணம் போகுதுல்ல, இருந்தாலும் அதை தான் போட்டிருக்காரு அவரு, நம்ம ஏற்கனவே போட்ட ஸ்கீம் தானே அப்படின்னு.
அது ஏற்கனவே கொடுத்துட்டு தானே இருக்காங்க.
பதினேழாவது தவணையாக சுமார் ஒன்பது கோடி முப்பது லட்சம் விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடியை விடுவிச்சு முதல் கையெழுத்து வந்து போட்டிருக்காரு.
இது ஏற்கனவே போட்ட ஒரு திட்டத்துல ஏற்கனவே கையெழுத்து போட்டதை அடுத்த வருஷத்துக்கு கையெழுத்து போட்டிருக்காரு. அப்படிதான் இருக்கு.
அப்புறம் என்னப்பா உங்களுக்கு ஒவ்வொரு டைம் புதுசு புதுசாப்பா கொண்டு வர முடியும்?
இல்ல, நான் கூட முதல் கைய
வெயிட் பண்ணுங்கப்பா, நாடாளுமன்றம் வரப்ப நாங்க புதுசு புதுசா கொண்டு வரோம்.
நூறு நாள்னாரே, நூறு நாள்ல இந்த ஒரு கையெழுத்து தான் பிளான் பண்ணியிருக்காங்களான்னு யோசிச்சேன். ஏன்னா விவசாயிகள் கேட்கறது அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதை கொடுப்பாங்க, அதுதான் முதல் கையெழுத்து போலன்னு நினைச்சேன்.
நிறைய பிளான் பண்ணாங்க.
நீங்க விவசாயிகள்னு ஆரம்பிச்சோன்னே.
இப்ப நாடாளுமன்றம் வந்தோடனே அந்த மாதிரி டாபிக்லாம் எடுக்கலாம். கூட்டணியில் இருக்கிற என்டிஏ கட்சிகளே அதெல்லாம் விவச-, வே-, குறைந்தபட்ச அந்த கேட்கலாம்னு நிறைய திட்டங்கள்லாம் இருக்கு.
ம். ஆதரவு விலையை கேட்கலாம்.
இப்ப என்னன்னா, நேத்து தான் பிரதமர் மோடி பதவி ஏற்றிருக்காரு, இன்னைக்கு ரெண்டாவது நாளே ஆரம்பிச்சுட்டாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்ஹும்.
ரெண்டு பேருமே இந்த சபாநாயகர் பதவியில ரொம்ப குறியா இருக்காங்க. என்ன காரணம்னா, நிதிஷ்குமாரும் சொல்லியிருக்காரு, எங்க ஐக்கிய ஜனதா தளத்தை உடைக்க பாக்குறாரு பிரதமர் மோடிங்கிறத பிரச்சாரத்திலே வந்து பேசியிருக்காரு.
ம். முன்னாடி பேசியிருக்காரு.
ஆமா, ஏன்னா சபாநாயகரை வச்சுதான் இங்க சிவசேனாவை உடைச்சாங்க.
ம்.
எந்த சிவசேனாங்கிறத சபாநாயகர் தான் முடிவெடுப்பாங்கன்னு சொன்ன வந்தோடனே சபாநாயகர் தான் வந்து சிண்டே சிவசேனாவை அங்கீகரிக்கப்பட்ட சிவசேனாவை ஆதரிச்சாரு அவரு.
ஆதரிச்சார். ஆனா மக்கள் வேற மாதிரி ஆதரிச்சுட்டாங்க.
ஆமா, அதனால இப்ப சபாநாயகர் ரொம்ப முக்கியமான போஸ்ட். அதனால சபாநாயகர் போஸ்ட்டுக்கு நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடு சரி ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு கட்சியை சேர்ந்தவங்க சபாநாயகர் நியமிக்கணும்ட்டு ஒரு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்ஹும்.
இதோட பிஜேபி என்ன பண்றாங்கன்னா, ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தர் தானே சபாநாயகர் ஆகணும், ஆந்திராவுடைய பாஜக மாநில தலைவர் புரந்தேஸ்வரி இவங்களை பேசாம ஆக்கிடலாம் அப்படின்ட்டு பிஜேபி ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. பட் நீங்க ஆந்திரால இருந்து ஆக்குறது ஓகே, ஆனா எங்க ஆட்கள்லாம் ஆகணும்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஓ. ஓகே. அதே மாதிரி இன்னொரு பதவியும் காலி ஆகுது. ஏன்னா ஜே பி நட்டா நேத்து வந்து மத்திய அமைச்சரா பதவி ஏற்றிருக்காருல்ல, அதனால யாரு பாஜக தலைவரா இருக்க போறாங்க அப்படிங்கிற பேச்செல்லாம் போய்கிட்டு இருக்கு.
ம்.
அதுல சுனில் பன்சால், வினோத் தாவ்டேன்னு முக்கியமான தலைவர்கள்லாம் போட்டியில இருக்காங்க.
அனுராக் தாக்கூருக்கு அமைச்சரவையில பதவி கொடுக்கல. ஒருவேளை அவர் இருப்பாரோ, இளம் தலைவரா போடணும்னு நினைக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அதுவும் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜா தான் எப்பவுமே பிஜேபி இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ மூவ் பண்றாங்க, எப்படி மூவ் பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்றாவது முறையாக பதவியேற்ற மோடிக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ம்ஹும்.
ஜனநாயகத்தை காக்கணும், கூட்டாட்சி தத்துவத்தை பாதுகாக்கணும், மாநில உரிமைகளை நிலைநாட்டணும்,
என்ன இதெல்லாம் நம்ம லிஸ்ட்லயே இல்லாததெல்லாம் சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்கீங்க.
அதுதான் சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஓகே. அதே மாதிரி ப சிதம்பரம் இருக்காருல்ல, அவரும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. நான் ஒரு குடிமகனா வந்து மூன்றாவது முறையா ப பதவியேற்றிருக்க மொர மோடி தலைமையிலான அந்த அரசுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் அதை தான் சொல்றாரு, பாராளுமன்ற ஜனநாயக நெறிமுறைகளை பின்பற்றி ஒரு நல்லாட்சியை மக்களுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து சொல்லியிருக்காரு.
எல்லாம் அதை குத்தி குத்தி காமிக்கிறாங்க.
ஜனநாயகம்ங்கிற வார்த்தை எல்லாத்துலயும் இருக்கு.
ஆமா, இன்னொரு பக்கம் ரங்கசாமி புதுவையுடைய முதல்வர், அங்க என்டிஏ கூட்டணிக்குள்ளதான் இருக்காரு ரங்கசாமி.
ம். ஆமா.
நேத்து வந்து பாஜக ஆள்ற முதல்வர்கள், அதே மாதிரி கூட்டணி இருக்க முதல்வர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு போனாங்க. இவருக்கும் அழைப்பதெல்லாம் போயிருக்கு.
ம்ஹும்.
சரி கிளம்புவாரு கிளம்புவாருன்னு பார்த்தாங்க, கடைசி வரைக்கும் கிளம்பவே இல்லைன்னு நேத்து புதுவையில தான் நிகழ்ச்சியில எல்லாம் கலந்துக்கிட்டாரு.
ஓ, அப்ப பாஜகல இருந்து கிளம்பிடுவாரோ கூட்டணியில இருந்து?
அது சீக்கிரம் கிளம்பி வருவாருன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தப்ப ரங்கசாமி குடைச்சல் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதே மாதிரி ஆரம்பத்துல இருந்தே கட்சியை அவங்க கைப்பற்றதே உறுதியா இருந்திருக்காங்க. இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் ரங்கசாமி அந்த விழாவுக்கே போகல. கூடிய விரைவில் அந்த கூட்டிலிருந்தே வெளியேறலாங்கிற தகவலும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஏன்னா முக்கியமான விழாவிலேயே பங்கேற்கல இல்ல.
ஓஹோ. ம்.
காங்கிரஸுடைய மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் அவர் வந்து நேற்று நிறைய கிளாஸ் எல்லாம் எடுத்திருக்காரு.
ம்.
ரஜினிகாந்த் கூட சொல்லியிருந்தாரு, நேருவை போல மூன்றாவது முறையாக பதவி ஏற்கிறார் மோடிலாம் சொல்லி வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாருல. இப்ப எல்லாரையும் நேருவோட ஒப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க மோடியை.
பாஜக காரங்களாம். ம்.
மோடி அதான் ஆசைப்படுறாரு, நேருவுக்கு பிறகு நேரத்துல நம்மளோட வரலாறு தான் வரணும்.
நேருவோட வரலாறே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாரு.
ஆமா, இப்ப என்னன்னா அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு கிளாஸ் எடுத்திருக்காரு அவரு.
ம்.
இது பொய்யான பிரச்சார பிரச்சாரத்தை பிஜேபி காரங்க என்டிஏ கட்சி கூட்டணியினர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வரலாறு எடுத்து பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல நேரு தலைமையிலான அரசு முன்னூத்தி அறுபத்தி நாலு இடங்கள்ல ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முன்னூத்தி எழுபத்தி ஒரு இடங்கள்ல கைப்பற்றி நேரு வந்து ஆட்சி அமைச்சாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல முன்னூத்தி அறுபத்தோரு இடங்கள் வந்து கைப்பற்றி ஆட்சி அமைச்சாங்க.
பெரும்பான்மையோட.
மெஜாரிட்டி மைனாரிட்டியா நேரு ஆட்சி அமைக்கல. அதனால நேரு கூட ஒப்பிடுறத தவறுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ஆமா, அதே மாதிரி பொதுத்துறை நிறுவனங்களும் நிறைய மோடி வந்து சாரி நேரு திறந்து வச்சிருக்காரு, இவர் மூடி வச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
ஆமா, அதே மாதிரி இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நான்கு முறை அடுத்தடுத்து வந்து பிரதமரை பதவி ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் வாஜ்பாய் அவங்க கட்சியுமே சொல்றாரு அவரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது மூணு வருஷம் தொடர்ச்சியா பதவி ஏத்துக்கிட்டாரு அவரு.
ம், ம். அடுத்தடுத்த வருஷம்.
அதனால இந்த மாதிரி வரலாறுலாம் இருக்கு. அதனால டைரக்டா நேருவுக்கு பிறகு மோடி தான் மூன்றாவது முறையா பதவி ஏத்துக்கிட்டாருனால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி செங்கோல் அந்த நாடகம் நடத்துறதுக்கு ஒரு முடிவு வந்திருக்கு.
ம்ஹும்.
மே இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நாள் யாரையும் மறந்துருக்க முடியாது.
ம்.
அந்த செங்கோல் எடுத்துட்டு புதிய நாடாளுமன்றத்துக்கு போனாரு.
ம்.
தமிழ்நாடு மக்களுக்கு ஐஸ் எல்லாம் வச்சாரு. ஆனா தமிழ்நாடு மக்கள் டோட்டலா பிஜேபி புறக்கணிச்சிட்டாங்க.
என்னவோ பண்ணி பார்த்தாங்க. ஆனா தமிழ்நாடு மக்கள் ரொம்ப தெளிவா இருந்ததுனால பிஜேபி இங்க கால் ஊன்ற முடியவில்லைன்னு சொல்லிட்டு செங்கோலை பத்தி எடுத்து பேசியிருக்காரு மனுஷன்.
இது என்ன, இது எதுக்கு கையிலே வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இதுவா ரொம்ப அடி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தடுத்துக்கலாம்ல வச்சு.
ஓ, அதுக்குதான் சவுக்கிதார் இருக்காரே, அவரு பாத்துக்குவாரு.
சவுக்கிதாரங்கிறது நீ என்னதான் சொல்லிக்கிட்டு இருந்ததை தவிர யாரும் சொல்லவே இல்லை.
ஆமா
அவங்களாம் இப்ப ஆசீர்வாதம் பண்ற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க.
ஆமா, அவங்க பரமாத்மா ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. சரி, திரிணாமுல் காங்கிரஸ் இருக்காங்கல்ல, மம்தா பானர்ஜி அவங்க இருக்காங்களா இல்லையா, எங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் இருந்துட்டே இருந்துச்சு.
இருக்கும் ஆனா இல்ல, இல்ல ஆனா இருக்கும்.
அதேதான் அதேதான் சொல்லியிருக்காங்க. மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்கன்னா, நேரம் வரும்போது நாங்க வந்து இந்தியா கூட்டணி சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி நிறைய அரசுகள் இருந்திருக்கு. ஸோ ஒரு சில நாட்கள் இருந்த அரசெல்லாம் இருக்கு. இந்த இந்த என்டிஏ கவர்மெண்ட் பதினஞ்சு நாள் கூட நீடிக்கலாம், இல்லை அதுக்கும் கம்மியா கூட ஆட்சி கவிழ வாய்ப்பு இருக்கு. அதனால நேரம் வரும்போது நாங்களாம் ஒன்னா சேர்ந்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா அவங்க கட்சியோட மக்களவை தலைவர் இருக்கார்ல, அவர் சுதீப் பந்தியோபாத்யாயா, அவரை தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து தனியா தான் செயல்பட போறோம் நாடாளுமன்றத்துல, எங்க முடிவெல்லாம் தனியா தான் இருக்கும், இந்தியா கூட்டணிக்குள்ள இருக்காது, ஆனா நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
இந்த இந்தியா அலையன்ஸ்க்கு பெரிய பின்னடைவே இந்த திரிணாமுல் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான்.
ம்
திரிணாமுல் காங்கிரஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பிஜேபி அந்த இடம் கூட பிடிச்சிருக்க முடியாதுன்னு வந்து சொல்றாங்க. இந்த சைடு இன்னொரு பக்கம் கம்யூனிஸ்ட் திருச்சூர்ல சுரேஷ் கோபியை வெற்றி பெற்றிருக்க முடியாது, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நின்று இருந்தாங்கன்னா.
ம் ஆமா, இதே தான் அவங்களும் சொல்றாங்க.
இப்ப திரும்பி அதே அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல திரிணாமுல் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் இதே தான் சொல்றாங்க. காங்கிரஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காங்க.
நேத்து இந்தியாவுக்கு மிக முக்கியமான நாள். அந்த நாள்ல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தீவிரவாத தாக்குதல் வந்து நடந்திருக்கு. ரஜோரி மாவட்டம் சிங்கோரி அந்த பகுதியில பக்தர்கள் வேன்ல போய்கிட்டு இருக்கப்ப அடையாளம் தெரியாத தீவிரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அதுல பத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து பலியாயிருக்காங்க. முப்பத்தஞ்சு பேர் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த யார் பண்ணதுங்கிறத விசாரணை தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா பள்ளத்தாக்குல விழுந்ததுனாலதான் ஒரு பெரிய சேதம், ஒரு பெரிய அளவுல உயிர் பலி ஏற்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து குடியரசுத் தலைவர், பிரதமர் மோடி, ஆஹ் ராகுல் காந்தி, கார்கே எல்லாருமே கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ம் ஆமா, இந்த தாக்குதல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியும் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயமே வந்து ராகுல் காந்தி நான் நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்புவேன் அப்படின்னு மாணவர்களுக்கு உறுதி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, நீட் விவகாரம் எல்லா மாநிலத்தில இருந்தும் அந்த தேர்வை, இந்த ஆண்டுக்கான தேர்வை ரத்து பண்ணணும் அப்படிங்கிற குரல்லாம் வந்துட்டு இருக்கு. ஏன்னா மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஆறு பேர் ஒரே மார்க் வாங்கியிருக்காங்க, ஒரே அடுத்தடுத்து உட்கார்ந்துருந்தவங்க அப்படிங்கிறது, யாருமே வாங்க முடியாத மார்க்கெல்லாம் கூட போட்டிருக்காங்க சிலருக்கு. இதெல்லாம் எதிர்த்து நான் நாடாளுமன்றத்துல குரல் கொடுப்பேன். நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையிலையும் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி வினாத்தாள் கசிவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, அதை கட்டுப்படுத்துவோம்னு, இதுக்காக நான் குரல் கொடுப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எதிர்கட்சிகளோட கூட்டமும், அதாவது எதிர்கட்சியா இந்த வருஷம் தான் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க காங்கிரஸ், அவங்களோட கூட்டமும் பழைய நாடாளுமன்ற கட்டடத்துல நடந்தது. அதுல வந்து நாடாளுமன்ற குழு தலைவரா சோனியா காந்தியை தேர்வு பண்ணியிருக்காங்க. மக்களவை எதிர்கட்சி தலைவரா ராகுல் காந்தி இருப்பாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு, பார்ப்போம். ஒடிசாவோட முன்னாள் முதல்வர் நவீன் பட்நாயக், அவரோட ரொம்ப க்ளோஸ் எய்டா இருந்தவர் வி கே பாண்டியன் தமிழ்நாட்டை சேர்ந்த ஐஏஎஸ் அதிகாரி. அவருக்கு அமைச்சர் அந்தஸ்துல பொறுப்பெல்லாம் வந்து கொடுத்திருந்தாரு. இப்ப அந்த தேர்தல் தோல்விக்கு அவர் தான் காரணம்னு சில விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு நவீன் பட்நாயக் பதிலும் சொல்லியிருந்தாரு. அவர் ஒரு நேர்மையான மனிதர், அவரை வந்து இந்த மாதிரி சொல்றது துரதிருஷ்டவசமானது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ம்.
இப்ப வி கே பாண்டியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அரசியல்ல இருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போன வருஷம் தான் கிட்டத்தட்ட தீவிர அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இந்த தேர்தல் தோல்விக்கு அப்புறம் விலகுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து என்னாலதான் பிஜேடி தோத்துச்சு, அதாவது பிஜு ஜனதாதளம் வந்து தோத்துச்சு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒருவேளை அது அந்த அது வந்து உண்மையான காரணமா இருந்தா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் தொண்டர்கள் கிட்ட அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. என்னோட சொத்து மதிப்பு எப்பவுமே உயரலை, நான் வந்து ஐஏஎஸ் அதிகாரியா இருந்தப்போ என்ன இருந்ததோ அதே தான் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. பூரி ஜெகநாதருக்கும் ஒடிசா மக்களுக்கும் நன்றின்லாம் சொல்லிட்டு அந்த வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் ஒடிசால யார் முதல்வராக்க போறாங்க பிஜேபி அப்படிங்கிற கேள்வியும் போயிட்டு இருக்கு. அதில் நிறைய பேர் பேர் அடிபடுது. ஏன்னா தர்மேந்திர பிரதான் அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆயிட்டாரு. ஜுவல் ஓரம் அவரும் முக்கியமான தலைவர், அவரும் மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்க. அதனால யாரு தான் அப்படிங்கிற பேச்சு போயிட்டு இருக்கு. சுரேஷ் புஜாரி அப்படிங்கிறவர் அந்த ரேஸ்ல இருக்காரு. அவர் ஒரு ஒடிசால ஒரு முக்கியமான தலைவராக பாக்குறாங்க. ஜெய் நாராயண் மிஸ்ரா அப்படிங்கிறவரும் இருக்காரு, சமல் அப்படிங்கிறவர் இருக்காரு, மகாலிங் அப்படிங்கிறவர் இருக்காரு.
ம்.
இவங்களை தாண்டி லக்ஷ்மண் பாக் அப்படிங்கிறவர் வந்து முதல்வர் நவீன் பட்நாயக்க ஒரு தொகுதியில வந்து அவர் தோல்வி அடைஞ்சார்ல, அங்க தோக்கடிச்சிருக்காரு. ஸோ அவர் கூட இருக்கலாம், ஏன்னா அவர் தான் யங் ஃபேஸா இருக்காரு இதுல. ஸோ ஏன்னா இளம் தலைவர் அப்படின்னு சொல்லியிருந்தார் அமித்ஷா. ஸோ இவராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு என்னமோ அந்த நிக்க வச்சு கடைசியில் ஒருத்தர் தான் சூஸ் பண்ணுவாங்க.
ஆமா, பஜன்லால் சர்மாவா?
ராஜஸ்தான் அப்படிதான் சூஸ் பண்ணாங்க. ஆமா, பஜன்லால் சர்மா தான் சிஎம் அறிவிக்கப்பட்டவர் கடைசியில் இருந்தார். யாரோ சொல்றாங்க என்னப்பா உங்களே தாங்க சிஎம் அறிவிச்சிட்டாங்கன்னுலாம் சொன்னாங்க.
ஆமா, என்ன இல்லைங்க நீங்க போங்க சிஎம்மா அப்படின்னு. அவர் ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ வேற, அதனால அவர் ஷாக் ஆன மாதிரி யாரு ஷாக் ஆக போறாங்கன்னு தெரியல ஒடிசால.
பொறுத்திருந்து வந்து பார்க்கலாம்.
ம்
இன்னொரு பக்கம் நேற்று வந்து விசிகாவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு கமல்ஹாசன்.
ம்
மாநில அந்தஸ்து பெற்றிருக்காங்க விசிகா, கால் நூற்றாண்டு காலம் இங்க தமிழ்நாட்டு அரசியல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து. அதே மாதிரி அரசியல் திருப்புமுனையா அமைஞ்சிருக்கு. எட்டு புள்ளி ஒண்ணு ஒன்பது சதவீதம் நாம் தமிழர் கட்சி வாங்கணும்னு சொல்லிட்டு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா கமல்ஹாசனாலே வாங்க முடியல, தனியா நிக்க முடியல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும்.
ம் ஆமா, அதனால
பட் தொடர்ந்து நம்ம நேற்று கருத்துரை பதிவுல பேசியிருந்தோம், பார்க்காதவங்க நிச்சயம் வந்து பாருங்க எப்படி அவங்களோட கிராஃப் ஏறி இருக்குங்கிறத டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தோம்.
ஆ ஆமா, அதே மாதிரி வந்து வைரமுத்து அவர் வந்து ஆளும் தரப்புக்கு எப்பவும் சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும்போது அவரும் வந்து சீமானுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. எட்டு புள்ளி ஒன்று ஒன்பதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவரை வந்து இனிமே சீமானுக்கு இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இருக்கிறதுனால அவரை பழிப்பது குறையாது, அதே நேரத்துல அவரை கழிப்பதும் முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இயலாது அப்படின்ட்டு, ஏன்னா கழிச்சு கட்டிட முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு வைரமுத்து.
ஆமா, எட்டு பர்சன்டேஜ்ங்கிறது ரொம்ப அதிகம் தான்.
ம்
அடுத்து இந்த விசிகா நாம் தமிழர் கூட தான் விஜய் சேர போறாராங்கிற மாதிரி ஒரு எக்ஸ் தளத்துல தொடர்ந்து விவாதம் நடந்துகிட்டு இருக்கு.
மானிமா வேற ஒரு பக்கம், அவர் வேற துண்டா போட்டு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ம்
ஆமா, விஜய் வந்து இந்த மாசம் ஜூன் இருபத்தெட்டு, அதே மாதிரி ஜூலை மூன்றாம் தேதி ஆஹ் தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்களை பிடிச்ச மாணவ மாணவியரை கூப்பிட்டு வந்து பாராட்ட போறாராம்.
ம் ம்ஹும்.
என்னன்னா மாவட்ட ரீதியா புரிஞ்சுக்க முடியுது, தொகுதி ரீ தொகுதி வாரியாக முதல் மூன்று இடங்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னே தெரியல.
தொகுதி வாரியாக.
ரொம்ப சிரமமான காரியம் தான் அது.
ஆமா, அந்த டேட்டா எப்படி எடுக்கிறாங்கன்னு தெரியல. இன்னொன்னு, அது தொகுதி வாரியாக பண்ணாதானே அவங்க பன்னெண்டாவது முடிச்சவங்க அந்த பதினெட்டு வயசுல ஓட்டர் ஐடி வாங்குவாங்க. அதுக்காக பண்றாரு போல.
அது தெரியுது, நல்லாவே தெரியுது.
அதான்.
அவருமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
யாருக்கு? சீமான் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. எக்ஸலத்துல பார்த்தா ஃபுல்லா வாழ்த்து மொழியா தான் இருக்கு.
வாழ்த்து தான் அதிகமா இருக்கு.
ஏன்னா அரசியல் வந்துட்டு எல்லாரும் கருத்து சொல்லணுமா இல்லையா?
இல்ல, அதான் சொல்றாங்க.
கருத்து சொல்றேன் இல்லையா, நான் வாழ்த்து சொல்றேங்கிறாரு.
அதான் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னோட பிறந்த நாளுக்கு நானே வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு போட்டாலும் போடுவாரு அப்படின்லாம் ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமா, இன்னொன்னு அந்த விக்கிரவாண்டி புகழேந்தி எம்எல்ஏ வந்து மரணம் அடைஞ்சாரு.
ம்.
அந்த தொகுதி காலியா அறிவிக்கப்பட்டது. இப்போ சத்யபிரகாஷ் சாது வந்து அறிவிச்சிருக்காரு.
ம்.
அறிவிச்சிருக்காருன்னா அங்கதான் அறிவிச்சிருக்காங்க. அவர் வந்து சொல்றாரு ஆஹ் என்னன்னா ஜூலை பத்து தேர்தல் நடக்க போது, ஜூலை பதிமூணு தேர்தல் முடிவுகள் அறிவிக்க போறாங்க.
சொல்றாரா? ஆ.
அதனால விழுப்புரத்துல எந்த விதமான திட்டங்களும் இனிமேல் அமல்படுத்தக்கூடாது ஜூலை பதிமூணு வரைக்குங்கிறத அறிவிச்சிருக்காரு அவரு.
ஓகே. அதே மாதிரி இந்தியாவில் நிறைய இடைத்தேர்தல்கள் எல்லா மாநிலத்துக்கும் அறிவிச்சிருக்காங்க. நம்ம கமெண்ட் ஷோல டீட்டெயிலாக வந்து அந்த நான் முதல்வன் திட்டத்தை பத்தி பேசியிருந்தீங்கல்ல, அந்த திட்டத்துல வந்து ஒரு விஷயம் இப்ப நடந்திருக்கு. இருபத்தைந்து மாணவர்களை தேர்வு பண்ணி சிறப்பு பயிற்சிக்காக லண்டனுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. உண்மையிலே தமிழ்நாடு அரசோட ஒரு கனவு திட்டமாக தான் அதை பார்க்குறாங்க. ஒரு முக்கியமான திட்டம். அஹ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்தோன்னா கொண்டு வந்த ஒரு திட்டம் இது.
ம்.
இப்போ இது அவர் வந்து சிறகுகள் விரியட்டும் மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவையும் வந்து இந்த திட்டத்தை வச்சு போட்டிருக்காரு. ம்.
ம், ஆமா, அதே மாதிரி நேற்று குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருந்த பல லட்சம் பேர் வந்து எழுதிருக்காங்க.
கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. ஆறாயிரத்தி இரநூறு அவ்வளவுதான் வந்து காலி பணியிடங்கள். ஆறாயிரத்தி இருநூறு கிட்ட தான் இருக்கு. இருந்தாலும் இருபது லட்சம் பேர் அதுக்கு போட்டி போட்டு எழுதியிருக்காங்க.
பா, எவ்வளவு காம்படிஷன் பத்தியா, நிறைய பேர் உயிரை கொடுத்தெல்லாம் படிச்சிருக்காங்க.
ம்.
நிறைய பேர் நம்ம ஷோ நல்லா இருந்ததுன்னு நேற்று thanks எல்லாம் வந்து போட்டுருக்காங்க. நிறைய கேள்வி கேட்டிருக்காங்களாம் அதுல. நீ கூட எழுதியிருக்கலாம்.
ம்ஹும். நம்ம ஷோல இருந்தா கொஸ்டின் பேப்பர் தயார் பண்றாங்களா?
இல்ல இல்ல இல்ல, அது வந்து என்ன எடுப்பாங்க நியூஸ்.
எல்லாம் பொதுவா தர சொல்றாங்க, நம்ம அதுல வந்து அதை பத்தி பேசுறோம். ம்.
ஆமா, நிறைய பேர் கஷ்டமா இருந்ததுனால சில பேர் ஈஸியா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. பட் ரிசல்ட் எப்போ வரும்னு தெரியல. ஒரு வருஷம் ஆகலாம், ரெண்டு வருஷம் ஆகலாம்.
பல தலைவரே இல்லைங்கிறதுனால எவ்வளவு வருஷம் வேணாலும் ஆகலாங்கிற மாதிரி இருக்கு டிஎன்பிஎஸ்சி.
ஆமா,
பட் அது மா இந்த மாதிரி எழுதியிருக்கவங்களோட வாழ்க்கையில விளையாடாம சீக்கிரமா அதை வந்து வெளியிடணும் அப்படிங்கிறதும் ஒரு கோரிக்கை தான்.
இந்த தலைவர் பத்தி பேசுறப்ப பாஜக முன்னாள் தலைவருக்கும் இன்னாள் தலைவருக்கும் பயங்கரமான மோதல்.
ம்.
தொடர்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலை தாக்கி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. தேர்தல்ங்கிறது வெற்றிங்கிறது யூகம் தான். அந்த யூகத்தின் அடிப்படையில நாங்கள் அதிமுக கூட்டணிக்கணும் எல்லாருமே விரும்பணும். அண்ணாமலை மட்டும் அந்த முடிவுக்கு வரவே கிடையாது, அதனால தோல்வி நாங்கள் தள்ளிவிட்டோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க.
ம்ஹும்.
நான் வந்து பாஜக மாநில தலைவராக இருந்தப்ப இந்த மாதிரி ரவுடிகள் சமூக விரோதிகள் கட்சிகளை நான் சேர்க்கவே கிடையாது பொதுவாகவே சொல்றாங்க.
யார சொல்றாங்க பொதுவா?
இல்ல இல்ல.
ஆனா இப்ப நிறைய பேர் அதிகமாக இருக்காங்கிறது கொஞ்சம் வருத்தம் தாங்கிறத வெளிப்படையா வந்து பேச இப்ப வந்து தமிழிசை சவுந்தரராஜன் எதிராகவே அந்த அண்ணாமலையோட ஆதரவாளர் ஆதரவாளர்கள் பயங்கரமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா வந்து திருச்சி சூர்யா, நீங்க இருந்தப்ப காக்கா குறியாத கட்சியில சேர்ந்துச்சா, பட் அண்ணாமலை இருந்தப்ப எவ்வளவு பேர் சேர்ந்தாங்க, அதெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்கணுமா இல்லையாங்கிற மாதிரி பதில் கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே ஓகே சரி, அந்த சண்டை எப்படி போகும்னு தெரியல. இன்னொரு அதிமுகவுக்கு இன்னொரு அணி தோன்றி இருக்கு.
ம்
புதிய புரட்சி படை ஒண்ணு அமைச்சிருக்காங்க. ஏற்கனவே ஆத்தோ ஊமிகா அவரு வந்து ஓபிஎஸ் வச்சிருக்காருல்ல.
நேற்று அவரும் போயிருந்தா இருப்பாங்க. தினகரன், ஓபிஎஸ் எல்லாரும் பதவி விழா கலந்துக்கிட்டாங்க.
ஓ ஓஹோ சரி, அவர் அங்க
ஜெயிச்சிருந்தா நம்ம கூட அமைச்சரா இருக்கலாம், கனவுல கனவுல மறந்துருப்பாங்க. ஒரு ஒரு நிமிஷம் அதை யோசிச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா. ஆனா வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவர் வந்து டெல்லிக்கு போன கேப்ல அவர் கூட இருந்த அஞ்சு பேர்ல மூணு பேர் வெளியே வந்துட்டாங்க.
ம்
என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க அவர் வந்து அதிமுக உரிமை மீட்பு குழு வச்சிருக்காருல்ல, இவங்க வந்து அதிமுக ஓ கு ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து யார் யார் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, K C Palaniswami, J C D Prabhakar, Bengaluru Pugazhendhi, இவங்க மூணு பேரும் சேர்ந்து என்ன ஒருங்கிணைப்பு குழுனா என்னன்னா ஒருங்கிணைக்க போறாங்களாம். எல்லா சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ் மூணு பேர்ட்டையும் பேசுவாங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
இவங்கெல்லாம் வந்து எடப்பாடியே எப்படி பேசுனாங்கன்னு நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல. இப்ப கேக்குறாங்க, எடப்பாடி இவங்கெல்லாம் முதல்ல உள்ள விடுவாராங்கிற மாதிரி பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறதுக்கு புகழேந்தி என்ன சொல்றாருன்னா, இல்ல எடப்பாடி எங்களோட பழைய நண்பர் தான்.
ம்
யார் அவரு? நம்ம நம்ம பையதாங்கிற மாதிரி நம்ம பழைய நண்பர் தான், நல்லவர் வல்லவர் அப்படின்றாரு. ஆனா அவங்களுக்கு தான் வெக்கமே இல்லையான்னு நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்ப ஒண்ணு சேர்க்க போறாங்களாம் மூணு பேரையும்.
அந்த மூணு பேர் பாக்குற எப்படி தெரியுமா இருக்கும், அந்த சந்தானம் படத்துல சந்தானத்தை கூட ஒரு மூணு பேர் வந்துகிட்டே இருப்பாங்க, சொல்லுங்கண்ணே பாத்திரலாம் அப்படிங்கிற மாதிரியே இருப்பாங்க அந்த மூணு பேரு.
பருத்தி மூட்டை குடவுன்ல இருக்கட்டும் அந்த கேங்கா. எனக்கு வந்து அந்த இவர் இருக்காருல்ல மன்சூர் அலிகான் கூட மூணு பேரும் அமைதியாவே இருப்பாங்கல்ல, வயிறு எரியுதுடா அப்படின்னு மாதிரில அந்த மாதிரி இருக்காங்க. சரி, ஆனா அதிமுக வச்சு ஒரு கூத்து பண்ணிட்டு இருக்காங்க அவங்களாம்.
யார் யாரையோ கலெக்டராக்க முடிஞ்ச உங்களால
என்ன ஒரு எம்பி ஆக்க முடியலையேங்க, பாத்தீங்களா?
ஜி மூணாவது தடவையா பிரதமராக போறாருன்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்கும், நீ ஏன்பா சோகமா இருக்க?
அவரோட கேமராமேன் சார் நானு.
இலவசம் கூடாது என்று சொல்பவரும் இலவசமாக அமைச்சரானவரும் அவரை ஏன் அடிக்கிறீங்க?
ஒரே ஆளா? ஜி பதவியேற்பு விழாவுக்கு அம்பானியும் அதானியும் டெம்போல தானே வந்திருப்பாங்கன்னு கேக்குறான்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
மூணாவது முறையா பதவி ஏத்துக்கிட்ட பிரதமர் மோடிக்கு தான் வந்து விருது.
முதல் கையெழுத்து வேற போட்டிருக்காரு.
ஆமா, நம்ம மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தோம் நம்ம இந்த வாட்ஸ்அப் சேனல்ல.
ம்
தாத்தா வராரே, தேசிங்கு ராஜா, அப்புறம் இன்னொன்னு வேட்டை ராஜா வரார்,
ம் ம் என்ன பாலா அது பவுன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல இல்ல, அது பவுன்ஸ் ஆகல பார்த்தா, பவுன்ஸ் ஆகல. ஓகே, வேட்டை ராஜா வரார் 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 கொடுத்துருந்தோம்.
அது படத்துலதான் ஆகும். ரெண்டு ராஜா ஒரு தாத்தா, எதை செலக்ட் பண்ணிருக்காங்க?
எல்லாரும் எதை செலக்ட் பண்ணிருப்பாங்க? தாத்தா வராரே கதற விட போறாரே.
செதற விட போறாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பாட்டுல வரும்.
அடுத்த லைன் அது வரும்.
ஆ, ஆமா.
ஃபர்ஸ்ட் லைன் கதற விட போறாருன்னு வரும், நம்ம அதை கொடுக்கல.
ம்.
தாத்தா வராரேன்னு தான் சொல்லியிருந்தோம், அதே செலக்ட் பண்ணிருக்காங்க.
அதோட நிறுத்தி இருக்கீங்க தாத்தா வராரோட.
ஆமா, தாத்தா வராரே செதற விட போறாரே.
இந்த விருதை மோடிக்கு கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
நன்றி, வணக்கம்.
நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.